உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே வணக்கம் வச்சா இது எப்படி? ஒவ்வொருத்தராக வணக்கம் சொன்னா தான் நல்லா பழகிருச்சு.
பழகிட்டோம், பழகிட்டோம்.
வணக்கம் சாமி அப்படின்னு சொல்லி சொல்லி பழகிருச்சா ஆட்டோமேட்டிக்காக. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. சரி, மீண்டும் ஒரு குளத்தங்கரை ஓரம், அதே இடம், அதே நபர்கள், ஒரு ஆள் மட்டும் இல்லை, அவர் போயிட்டார் முக்கியமாக ஒரு இடத்துக்கு. அதனால் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு ஜீவோவை பற்றி நம்ம பேச போகிறோம். என்னென்னா, நான் யதார்த்தமாக காலையில் வந்து முகநூல் திருப்பிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் பதிவு பண்ணியிருந்தார். என்னென்னா, இந்த தண்டோரா போடும் முறை ரத்து செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு. என்னடா அது புதுசாக இருக்கே, இந்த ஜீவோ நம்ம பார்க்கலையே, இது என்னன்னு சொல்லி அந்த ஜீவோ வந்து நம்ம போய் உள்ளே பார்க்கும்போது அன்னைக்கு தலைமைச் செயலராக இருந்த திரு இறையன்பு போட்ட ஜீவோ அது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு கிராம சபை கூட்டத்திற்கு மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னா நோட்டீஸ் மூலம் கொடுப்போம், அதே மாதிரி ஒளிபெருக்கி மூலம் வந்து விளம்பரம் செய்வோம். எந்த ஒரு ஸ்கீமுக்கு இருந்தாலும் சரி, முகாம் நடக்கலாம்னு சரி, அந்த மக்களுக்கு விழிப்புணர்வு செய்வதற்கான ஒரு ரூல் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா இந்த தண்டோராங்கிற ஒரு முறை இருந்தது ஆல்ரெடி. இந்த தண்ட ஊருக்குள்ளே போயிட்டு என்ன செய்வாங்கன்னா, இதனால் சகல மக்களுக்கும் தெரிவிக்கிறது என்னென்னா அப்படின்னு தண்டோரா அடிப்பாங்க.
பழங்கால முறை அது.
இந்த இந்த முறையை வந்து நம்ம அரசர் காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இதை பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி கிராம சபையெல்லாம்.
நம்ம பகுதியில் இருந்திருக்கா? ஆ ஆ
எனக்கு தெரிஞ்சு நானே வந்து இந்த தண்டோரா அடிக்கும் முறை ராணிப்பேட்டை, அந்த நம்ம வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் த நான் தண்டோரா யூஸ் பண்ண நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
அந்த மாதிரி அதே மாதிரி புயல் வரும்போது இந்த மாதிரி வந்து புயல் எமர்ஜென்சி அறிவிக்கிற போது இந்த தண்டோரா முறையை பயன்படுத்தி இந்த மாதிரி மக்கள் விழிப்போடு இருங்கன்னு சொல்லி தண்டோரா பயன்படுத்துவாங்க. இந்த தண்டோரா முறையை ரத்து பண்ணியே ஒரு ஜீவோ போட்டிருக்காங்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். சரி, அப்போ நிறைய பேர் நம்ம பேசும்போது கிராம சபாவை தண்டோரா மூலம் தெரிவிக்கலாம், நோட்டீஸ் மூலம் தெரிவிக்கலாம், வாய் வழக்கில் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்போ தண்டோரா மூலம் தெரிவிக்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயமே நமக்கு தெரியலையே. அப்போ நம்மை போன்ற எத்தனை பேர் சமூக ஆர்வலர் இருக்காங்க, இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, இதில் என்ன இந்த தண்டோரா முறையை ஏன் ரத்து பண்ணியிருக்காங்கிற அவங்க ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பேசிடணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ பற்றி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. தயவுசெய்து கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. இந்த ஜியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்தது ஒரு விழிப்புணர்வுக்காக நம்ம அதை மக்களுக்கு வந்து தெரிவிக்கிறோம். ஏன்னா எனக்கே இப்போ தான் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா உண்மையில் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினச்சி தான் நாங்கள் பதிவேற்றம் பண்ணோம். தெரிஞ்சிருந்துச்சுன்னா எனக்கு முன்னாடியே தெரியும், கமெண்ட் போடுங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அதனால் ஊரக வளர்ச்சித்துறை வெளியிட்ட அந்த அரசாணையை
இது
பரோஸ் அவர்கள் வாசிப்பார்கள். வாசிங்க பரோஸ்.
இது யார் வெளியிட்டிருக்காங்கன்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. அரசாணை எண் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எட்டாம் மாதம் இந்த வந்து ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. இதை இதை இந்த அரசாணையை வெளியிட்டது யாருன்னா வே இறையன்பு, அரசு தலைமைச் செயலாளர் இருந்தப்போ.
ம் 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 அவர்கள் இறையன்பு வெளியிட்டிருக்காங்க.
பெறுநர் யார் அப்படின்னா ஊரக வளர்ச்சித்துறை, அப்புறம் பொதுப்பணித்துறை, கால்நடை பராமரிப்பு, நகராட்சி நிர்வாகம், மதுவிலக்கு மன்றம், ஆயத்தீர்வுத்துறை
எதெல்லாம் அந்த தண்டோரா முறை பயன்படுத்துவாங்களோ அத்தனை துறைக்கு அந்த ஃபார்வர்டு பண்ணியிருக்காங்க. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஆமாம், ஆணையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டம் மற்றும் ஒழுங்கு, இயற்கை இடர்பாடுகள் மற்றும் இன்ன பிற அரசின் முக்கிய செய்திகளை பொதுமக்களிடம் விரைவாக கொண்டு சேர்க்கும் பொருட்டு விளம்பரம் செய்யும் விதமாக தண்டோரா போடும் முறை காலம் காலமாக நடைமுறையில் இருந்து பழக்கம். அது இன்று வரை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது.
ம்
அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்த விட்ட இக்காலத்தில் தமுக்கடிப்பினால் தண்டோரா போட்டு அரசின் முக்கிய செய்தியை விளம்பரம் செய்தல் தொடர்பாக சமூக ஆர்வலர்களை சுட்டிக்காட்டி மாற்று ஏற்பாடுகளை செய்யும் வண்ணம் அரசின் கவ கவனத்தை ஈர்த்துள்ளனர்.
சமூக ஆர்வலர் தான் இதுக்கும் புகார் கொடுத்துருக்காங்க, இந்த முறையை ரத்து பண்ணுங்க அப்படின்னு.
ஆமாம்,
ஓகே.
தமுக்கடிப்பினால் தண்டோரா போட்டு அரசின் முக்கிய செய்திகளை விளம்பரம் செய்வதை அரசு கூர்ந்து ஆராய்ந்து செய்து தமுக்கடிப்பினால் தண்டோரா போடும் நடைமுறை எந்தெந்த துறைகளில் நடைமுறையில் உள்ளதோ அந் அதற்கு முழுமையாக தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது.
ம் ம் ம்
இது தொடர்பான அரசின் ஆணைகள் மற்றும் வழிகாட்டுகள் அனைத்தும் மாற்றியமைக்க உத்தரவிடப்படுகிறது. மாற்று ஏற்பாடாக அரசின் முக்கிய செய்திகளை மிக விரைவாக மக்களிடம் சேர்க்க விதத்தில் பொரு பொருத்தமான வாகனங்களில் தானிலை வாகனம், ஆட்டோ ரிக்ஷாவில், மிதிவண்டியில் ஒலிபெருக்கிகளை பொருத்தி தமிழ்நாட்டின் கிராம கிராமப்புறங்களில் மூலை முடுக்குகளிலெல்லாம் விளம்பரம் செய்வதை நடைமுறைப்படுத்தலாம்.
ஓகே. ஒலிபெருக்கி மூலம் நீங்கள் சைக்கிளில் வச்சுக்கங்க, ஆட்டோவில் வச்சுக்கங்க. ஏன்னா டெக்னாலஜி வளர்ந்துருச்சு,
ம்
இல்லை, தண்டோராங்கிறது அது இப்போ வந்துட்டு ஒலிபெருக்கியாக மாறுதுல்ல.
அதான் ஒலிபெருக்கியாக மாறுது. அந்த மாதிரி நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள், மக்களுக்கு விளம்பரத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆ
தண்டோரா போடும் பணியில் ஏதேனும் பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருந்தால், காலங்காலமாக இவங்க வீட்டில் உள்ளவங்க தண்டோரா போடுவாங்கன்னு சொல்லியே வச்சுருக்காங்க சில ஊர்களில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் என்ன, அவர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து கொடுப்பதை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை உறுதி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மா
மாற்று ஏற்பாடு மீன் என்னென்னா, இப்போ அவங்களுக்கு அதே சுய தொழில் குடும்ப தொழிலாக இருக்குன்னா வேண்டாம், நீங்கள் இந்த தொழில் விட்டுருங்க, நம்ம உங்களுக்கு சைக்கிள் தரோம் இல்லை ஆட்டோ தரோம், அதில் நீங்கள் வந்து விளம்பரத்தை செய்யுங்க அப்படின்னு மாற்று ஏற்பாடு ஊற வச்சு ஆ செஞ்சு கொடுக்கணும்.
அது ஊரக வளர்ச்சித்துறை ஊராட்சித்துறை தான் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
எஸ், மகிழ்ச்சி.
மேற்படி தண்டோரா போடுவதற்கு விதிக்கப்பட்ட தடையை மீறி ஈடுபடுத்தப்படுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதனை ஊராட்சி அமைப்புகள் வரை ஊடுருவும் அளவுக்கு பரவலான விழிப்புணர்வு ஏற்படுத்துமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த முறையே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு இதில் தான்
ஓகே ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி.
தடையை மீறுறவர்களுக்கு வந்து என்ன, அரசு அதிகாரிகள் சொல்லி தான் அவங்க தண்டோரா போடுவாங்க.
சொல்லியிருக்கு.
ஓ, அதை போடுறவங்களுக்கு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அது ஆட்சி மாவட்ட ஆட்சியர்கள் வந்து உறுதி உறுதிப்படுத்தணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக. இந்த தொழில் முறையை இன்றைக்கி வந்து ஏளனப்படுத்தும் ஒரு நோக்கம் இருப்பதனால தான் இதை வந்து நிறுத்தியிருக்காங்கிறதான் உண்மையான ஒரு விஷயம் கூட.
கண்டிப்பாக.
ரெண்டாவது, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, அப்புறம் எதுக்கு நம்ம இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கணும் அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாம், எதுக்கு பழைய முறை?
இந்த ஜியோ உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், அதுலேயும் குறிப்பாக அந்த கிராம ஊராட்சி சைட்டில் இருக்கக்கூடியவங்க, இந்த கிராம சபையெல்லாம் தண்டோரா அடிக்க மாட்டுறாங்கன்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் ஒவ்வொரு ஸ்கீமில் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு துறைக்கும் தண்டோரா பயன்படுத்துகிற ஒவ்வொரு முறை இருக்குது. அது எல்லாமே ரத்து பண்ணி தான் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
தடை பண்ணிட்டாங்க.
இதெல்லாம் எடுத்து பயன்படுத்திக்கிறங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை தெரியாத நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கிறதையும் கேட்டுக்கிறோம். மீண்டும் நல்லதவர்களோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பர் முருகேசன்.
முக்குலாம் சரவணன்.
புரோஸ்கான்.
மகிழ்ச்சி. பாய் பாய்.
நான் இதில் வந்து சும்மா தலையாடிக்கிட்டே இருந்தேன்.
<laughs>